ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய் புளிக்குழம்பு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Thangamayil சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு பாவக்காய் அதில் போட்டு வறுத்துட்ருக்கேன். பாவக்காய் நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. வெறும் பாவக்காய் வறுத்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு மறுபடியும் லைட்டாக வணக்கிக்கோங்க. பாவக்காய் கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து தட்டில் வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ நான் வந்து தாளிக்கிறதுக்காக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி கொஞ்சம் தேங்காய் ரெண்டுத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இது ரெண்டு மட்டும் அரைச்சா போதும். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழைக்காய் வதக்கின அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு கருவேப்பிலை ரெண்டையும் போட்டுறேன். கட் பண்ண வெங்காயத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். மூணுமே நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காய கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி தான் இருக்கணும். குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். அதையும் நல்லா வணக்கிக்கோங்க, பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன், 1/4 ஸ்பூன். அதையும் நல்லா வணக்கிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் தக்காளி அதையும் நல்லா போட்டு நல்லா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக அரைச்சி வச்சு புளி தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. உப்பு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம பாவக்காய் வறுத்து வச்சுருக்கிற பாவக்காய் அது போட்டுடலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பாவக்காய் கசப்பு இல்லாமல் எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ பாவக்காய் வேகட்டும், நான் மூடி போட்டுடுறேன். பாருங்கள், நம்ம பாவக்காய் நல்லா திக்காக நல்லா நல்லா கிரேவியாக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you.